காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில முருகப்பெருமானை பற்றி மகா பெரியவர் வாயிலாக நாம் நுட்பமான பல சிந்தனைகளை மேற்கொண்டிருக்கிறோம். அதில் குறிப்பாக சரவணன் அப்படிங்கிற அந்த பெயர், சரமாகிய காற்றை வயப்படுத்திய காரணத்தினாலே சரவணன் அப்படிங்கிற பெயர் வந்தது அப்படிங்கிறத நேற்று நாம் சிந்தித்தோம். முருகனுக்கு ஏன் இரண்டு மனைவிகள், வள்ளி தெய்வானை அப்படின்னு ஒரு கேள்வி. கடவுளுக்கும் காமம் உண்டா அப்படின்லாம் இதை தொட்டு சிந்தனைகள் எழுவது வழக்கம். இப்போ அதற்கெல்லாம் நாம் தத்துவ ரீதியான பல விளக்கங்களை பார்க்க போகிறோம். நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெண்ணை நாம் மணப்பது அப்படிங்கிறது வம்சவிருத்திக்காக, ஆசாபாசங்களுக்காக. ஆனால் இந்த உலகையே படைத்து நம்மையும் படைத்து நிர்வகிக்கின்ற இறைவர்களிடமும் நாம் நம்முடைய வாழ்க்கை தன்மையை பார்க்கிறோம் என்று சொன்னால் அது நம் பொருட்டு வழிகாட்டுவதற்காக அவர்கள் ஆடுகின்ற திருவிளையாட்டு. ஆகையினால நம்ம வாழ்க்கையோடு அவர்களுடைய வாழ்க்கையை பொருத்தி கொச்சைப்படுத்தி புரிந்து கொள்ளக்கூடாது. அருணகிரிநாதர் ரொம்ப அழகாக சொல்லுகிறார் வள்ளி தெய்வானையை பற்றி. ஏன் இரண்டு மனைவிகள், அவர்கள் யார் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப அழகாக சொல்லுகிறார். பலரும் சொல்லியிருக்கிறார்கள். இதுல சாந்தானந்த சுவாமிகள் அப்படின்னு ஒருத்தர் பாட்டாக பாடியிருக்கிறார். நடு நெற்றி தானத்து நானுனை தியானிப்பேன், பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய், சுழுமுனை மார்க்கமாய் ஜோதியை காட்டிடுவாய், சிவயோகியாக என்ன செய்திடும் என்னை செய்திடும் குருநாதா அப்படின்னு சொல்லிட்டு முருகனை பார்த்து சானந்த சந்தா சாந்தானந்த சுவாமிகள் பாடுகிறார். திரும்ப ஒரு தடவை சொல்றேன். நடுநெற்றி தானத்து நான் உன்னை தியானிப்பேன். நடு நெற்றி புருவ மையம் இருக்கிறதே, இந்த மையத்திலே வைத்து உன்னை நான் தியானிப்பேன். அப்போ நீ என்ன பண்ணுவ தெரியுமா? பிரம்ம மந்திரத்தை வந்து எனக்குள்ளே போதித்திடுவாய், சுழுமுனை மார்க்கமாய் ஜோதியை காட்டிடுவாய். அப்போ ஒரு வழி, சுழுமுனை வழியாக வந்து எனக்கு ஒரு ஜோதி தெரியும். அப்போ அப்படி நான் அதை பார்த்துட்ட மாத்திரத்துல சிவயோகியாக என்னை செய்திடுவேன். நான் சிவயோகியா மாறிடுவேன். நான் மாற காரணம் யார்? நீ தான், உன் அருள் தான். அப்படிப்பட்ட சிவயோகியாக என்னை மாற்றின நீ யார்? என்னுடைய குரு. இதைத்தான் அவர் சொல்றார். நடு நெற்றி தானத்து நான் உன்னை தானிப்பேன், பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்துடுவாய், சுழுமுனை மார்க்கமாய் ஜோதியாய் காட்டிடுவாய், சிவயோகியாக என்னை செய்திடும் குருநாதா அப்படின்னு சொல்றார். இப்போ இந்த பாட்டை கேட்ட உடனே நமக்குள்ள பல கேள்வி. சுழுமுனை அப்படின்னா என்ன அப்படின்னும் பொழுது, அது இந்த உடம்பில் மிக மையத்தில் இருக்கிற ஒரு மைய நரம்பு, அதுக்கு பேர் தான் சுழுமுனை.
புருவம், கண்ணு, நாசி, உதடு, மார்பு, கை, சிறுநீரகம், கால், இப்படி நான் சொன்ன எல்லா உறுப்புமே ரெண்டு ரெண்டா இருக்கு. அது மட்டும் இல்லை, ஒன்று வலது பக்கம், இன்னொன்று இடது பக்கம் இருக்கு. யாராலும் இதை மறுக்க முடியாது. நடுவில் முதுகுத்தண்டு, இதை இந்த ரெண்டும் பின்னி பிணைந்து உள்ளது. இந்த ரெண்டுக்கு நடுவில் ஓடுற இந்த நரம்பு இருக்கு இல்லையா, இந்த மையம் இருக்கு இல்லையா, இதுக்கு பேர் தான் சுழு முனை. அதாவது இந்த ரெண்டையும் அது சுழற்றி கொண்டு மேலே அப்படி ஏறுகிறது. அதனால ஏறி நிற்கின்ற முனை சுழு முனை. இப்போ வேடிக்கை என்னன்னா, ஒன்றான உறுப்பு அவ்வளவும் மையத்தில் தான் உள்ளது, ரெண்டானது மட்டும்தான் வலது இடதா இருக்கு. நெற்றி, தொண்டைக்குழி, மார்பு குழி, தொப்புள் குழி, ஆண் பெண் குறி, மலக்குழி, இந்த ஆறும் நீங்க கவனிச்சா தெரியும் ஒரே நேர்கோட்டுக்குள்ள இருக்கிறது. ஒன்று இது. நான் இதுக்கு முந்தி சொன்ன அத்தனை உறுப்பும் ரெண்டு. இந்த ஒன்றாகிய உறுப்பு இருக்கு இல்லையா, இந்த ஒன்றாகிய உறுப்புக்கு நடுவில் இந்த ரெண்டாகிய உறுப்புகள் இருக்கு இல்லையா, இவை பாம்பு போல் பிணைந்து நாம் இருக்கோம். இது எங்க வந்து முடிகிறதுன்னா நெற்றி பொட்டுக்கிட்ட வந்து முடிகிறது. இந்த சுழுமுனை நெற்றி பொட்டுக்கு மேலே வந்து இந்த இடத்துல அப்படியே விரிகிறது தாமரையாக. அப்படி தாமரையாக விரிந்த இந்த உச்ச தலை பகுதி இருக்கிறது அல்லவா, இதற்கு சகசிராரம் அப்படின்னு பேரு. ஆயிரம் இதழ்கள் கொண்ட ஒரு தாமரை போல் இது நிகழ்கிறது. இது ஒரு விளக்கம். முருகன் கை வேல் இருக்கு இல்லையா, அதை இப்ப அப்படியே நமக்குள்ள பொருத்தலாம். இந்த சுழுமுனை குறி வேலின் குவிந்த இந்த மேற்பரப்பு இருக்கு இல்லையா, அதுதான் நம்ம தலை. மொத்த சுழுமுனை இருக்குல்ல, அதுதான் முருகன். இடகலை பிங்கலை, அதாவது நான் சொன்னேன்ல இடது பக்கம் இருக்கிற உறுப்புகள் வலது பக்கம் இருக்கிற உறுப்புகள், அவைகளை இடகலை பிங்கலைங்கிறோம். அதைத்தான் வள்ளி தெய்வானை அப்படிங்கிறோம். இந்த ரெண்டு பேர் யார் அப்படின்னா, இரண்டு மனைவியர்கள் யார் அப்படின்னா, நம்ம உடம்புல நம்ம உடம்பே நம்மளை நாம் முருகனாக கருதி கொள்ளும் பொழுது இவர்களுக்கு இந்த தன்மைகள் வந்து விடுகிறது. இதுதான் வேதாந்த ரகசியம். சிவனுடைய அந்த நெற்றிக்கண் இருக்கு இல்லையா, அது வழியாக கனலாக, அதாவது ஒளியாக தோன்றினவன் தான் முருகன்.
முருகனுடைய பிறப்பு இருக்கு இல்லையா, முருகன் வந்து கர்ப்ப வயிற்றில் பிண்டமாக உருவாகி யோனி வழியாக வெளிவந்தவன் கிடையாது. பிள்ளையாரும் அப்படித்தான். இறை பிறப்புக்கள் எதுவருக்கும் காம சம்பந்தமோ திரேக சம்பந்தமோ கிடையாது. இப்போ நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னா எனக்கு அப்பா அம்மா அப்படின்னு ரெண்டு பேர் இருந்தால்தான் நான் இந்த பூமியில இருக்க முடியும். பத்து மாத காலம் நான் வயிற்றுக்குள்ள பிண்டமா இருந்து வளர்ந்த நிலையிலே தான் நான் பிறந்து இன்றைக்கு இருக்கேன். இதெல்லாம் மனிதர்களாகிய நமக்கு, இந்த உலகத்தில் வாழ்கின்ற நமக்கு. ஆனால் இறை ரூபங்கள் இருக்குல்ல, இவைகளுக்கு கிடையாது. குறிப்பா முருகன் இது போல பிறந்தவன் அல்ல. கந்தபுராணம் என்ன சொல்லுகிறது? அவன் சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலே இருந்து உதித்தவன். நெருப்பு தான் அவன். அந்த நெருப்பு சுடர் இருக்கே, அது கங்கையில் படுகிறது. கங்கையே கொதித்து போய் கங்கையால அந்த உஷ்ணத்தை தாங்க முடியல. கங்காதேவி அதை எடுத்துக்கொண்டு போய் ஒரு குளத்துல விடுற, அதுக்கு பேர் சரவண பொய்கை. அந்த சரவண பொய்கையிலே தான் அது ஆறுகிறது. சரவண பொய்கையாக இருப்பது சக்தி. அம்பாள் தன்னை சரவண பொய்கையாக ஆக்கி கொண்டு அந்த நெற்றி சுடர்களை எல்லாம் குளிர்வித்து குழந்தையாக்கி ஆறு குழந்தைகளையும் ஆறு பெண்கள் கிட்ட கொடுக்குறா. அவர்கள் தான் கார்த்திகை பெண்கள். அந்த ஆறு பேரும் ஒன்று சேர்ந்த நிலையில ஆறு முகம் ஒன்றான நிலையில் தோன்றியவன் அப்படிங்கிறதான் முருகனுக்கான பெயர். அவனுடைய ஆயுதமாக வேல் இருப்பதற்கு கூட காரணம் என்னன்னா, வேலை பற்றி சிந்திக்கும் பொழுது உலகத்தில் எத்தனையோ ஆயுதங்கள் இருக்கு. இந்த ஆயுதங்களை யாரும் பேராக வைத்துக் கொள்வதில்லை. அருவாள் இருக்கிறது, யாரும் அருவாள்னு பேர் வச்சுக்கல. கத்தி இருக்கு, யாரும் கத்தின்னு பேர் வச்சுக்கல. சுத்தி இருக்கு, யாரும் பேர் வச்சுக்கல. துப்பாக்கி இருக்கு, யாரும் பேர் வச்சுக்கல. கேடயம் இருக்கு, யாரும் பேர் வச்சுக்கல. ஆனால் வேல் அப்படிங்கிறத பேராக வைத்து கொண்டிருக்கிறார்கள். என்ன காரணம் அப்படின்னா அது சிறப்பு மிக்கது. எப்படி அப்படின்னு சொன்னா, வேல் உயரமானது, வேல் அகலமானது, வேல் கூர்மையானது. ஒரு மனிதனுடைய அறிவு, ஞானம் இவையும் உயரமானதாகவும் இருக்க வேண்டும், ஆழமானதாகவும் இருக்க வேண்டும், அகலமானதாகவும் இருக்க வேண்டும், கூர்மையாகவும் இருக்க வேண்டும், எல்லாமுமாக இருக்க வேண்டும். அப்படி ஒருவன் இருந்து விட்டால் அவனால் ஆகாதது ஒன்றும் இல்லை. அப்படி இருப்பது வேல். இந்த வேலை கொண்டு எதையும் பிளக்கலாம். வேல் ஞானத்தின் குறியீடு. வேல் இதுபோல் தனக்குள்ளே ஒரு வேதாந்த ரகசியத்தை வைத்துக் கொண்டிருக்கிறது. சக்தி அந்த வேதாந்தத்தை வேல் வடிவாக்கி தன்னுடைய சக்தியை அதற்குள்ளே செலுத்தி அதை முருகன் வசம் தந்தாள். நெற்றி பொட்டிலே இருந்து முருகனை சிவபெருமான் தந்தான். அவனுக்கான சக்தியை சக்தி வேல் வடிவத்திலே கொடுத்தாள். இரண்டையும் பெற்றுக்கொண்டு அவன் சக்திவேலன் என்று ஆனான்.
இப்படி முருகப்பெருமான் அப்படின்னு எடுத்துக்கொண்டு முருகப்பெருமானை அணு அணுவா அணு அணுவா உரிச்சு பார்க்கறது அப்படின்னு ஒன்று இருக்கு. அப்பதான் நமக்கு பல நுட்பமான சங்கதிகள் தெரிய வரும். அப்படி தெரிய வரும் பொழுது ஒரு பெரிய வியப்பு. நாம் இப்ப எப்படி நினைச்சுக்கிறோம், நம்மளை போல ஒரு மனித வடிவில் அதே சந்தர்ப்பத்தில் இறைத்தன்மை கொண்ட ஒருவன், அதை தாண்டி நமக்கு முருகனை பார்க்க தெரியல, யாரும் சொல்லித்தரல. ஆனால் இறை சொரூபங்கள் நம்மளை போல கிடையாது. நம்மளோடது அழிந்து போகிற உடல், நசிந்து போகிற உடல், எப்பொழுதும் எச்சிலும் மலமும் சிறுநீரும் வேர்வையும் நரையும் திரையும் நமக்கு இருக்கு. ஒவ்வொரு நொடியும் நம்ம உடம்புல ஒரு செல் மரித்து இன்னொரு செல் தோன்றி நமக்கு வயதாகி கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் நம்ம கணக்கு முடிஞ்சு போயிடும். நமக்கு ஒரு எல்லை உண்டு. நம்ம பிறப்பு காமத்தால் ஆனது, நம்ம வளர்ப்பு பசியால் ஆனது, நம்ம வாழ்க்கை ஆசைகளால் ஆனது. மொத்தத்தில் நாம் உணர்வுகளுக்கு நடுவில் சிக்கி கொண்டிருப்பவர்கள். இதுக்கு நடுவுல தான் அந்த ஆத்மா இதையெல்லாம் செய்கிறது. இதிலிருந்து பிரித்து அந்த ஆத்மாவை வெளியில எடுத்து இறைவன்கிட்ட போய் நாம் சேர்ந்துட்டோம் அப்படின்னு சொன்னா நமக்கு திரும்ப இந்த உடம்பு, திரும்ப இந்த பிறப்பு, ஆசா பாசம், காமம், குரோதம் இதெல்லாம் எதுவும் கிடையாது. நமக்கு பிறப்பு தரப்பட்ட நோக்கமே நாம் இதையெல்லாம் புரிந்து கொண்டு இறைவனுடைய திருவடியை அடையணுங்கிறதுக்காக தான். இறைவனுடைய திருவடியை ஏன் அடையணும் அப்படின்னா இறைவன் நமக்கு புரியணும். இறைவன் புரியணும் அப்படின்னு சொன்னா இது போல ஒவ்வொரு இறை சொரூபங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய நுட்பங்களும் நமக்கு தெரியணும். நுட்பங்கள் தெரிய வரும் பொழுது லயிப்பு ஏற்படும். இப்போ இதற்கு முன்பு முருகனை நீங்கள் பார்த்ததற்கும், பெரியவர் இப்போ இவ்வளவு விளக்கங்கள் கொடுத்திருக்காரு, இந்த விளக்கங்களோடு முருகனை பார்ப்பதற்கும், இப்போ வேலை நீங்க பார்க்கும் பொழுது அந்த கூர்மையான பாகத்தை பார்ப்பீர்கள், அறிவு கூர்மை, அதனுடைய அகண்ட தன்மையை பார்ப்பீர்கள், அதனுடைய உயரம், நீ ஆழங்கால் பட்ட அந்த தன்மையை பார்ப்பீர்கள். நீள அகல உயர கூர்மையாக எல்லாமுமாக இருக்கக்கூடிய ஒரு ஆயுதம் அது. ஒரு மனிதனும் இப்படி எல்லாமுமாக இருக்கணும். நம்மக்கிட்ட ஒன்று இருந்தா ஒண்ணு இல்லை. ஆக வேலை வணங்கும் பொழுது நமக்கும் அந்த எல்லாமுமான தன்மை ஏற்படுகிறது, கிடைக்கிறது. நாம் அதை தெரிந்து கொண்டு நம்மை நாம் வளப்படுத்திக் கொள்கிறோம். வளப்படுத்திக்கணும், அதுக்கு தான் வணக்கம். வெறும் கன்னத்துல போட்டு பயந்து பக்தி செய்வதுக்கு மட்டும் இல்லை வாழ்க்கை, புரிந்து பக்தி செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்பதான் நமக்கு விடுதலை கிடைக்கும். அப்படி கிடைக்கணும்னு சொன்னா நுட்பமாக இதன் உள்ளிருக்கும் உண்மைகளை தெரிந்து கொள்ள வேண்டும். அதான் சரவணன் அப்படிங்கிற பெயரை வைத்து நாம் இப்பொழுது இவ்வளவு உண்மைகளை தெரிந்து கொண்டோம். தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.